Hello friends, good afternoon friends. எல்லாரும் லஞ்சு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன லஞ்சு சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட்டில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னா, இன்றைக்கு வரகு ரைஸ் செஞ்சோம். வரகு ரைஸ் செஞ்சுட்டு அதில் தக்காளி சட்னி, அது குழம்பு போல் தொட்டுக்கிறதுக்கு ஊற்றிக்கிட்டு, அடுத்தது பாருங்கள் நெத்திலி பொரித்து வச்சுருக்கோம் பாருங்கள். வரகு ரைஸும் தக்காளி சட்னி அண்ட் நெத்திலி பொரித்து வச்சுருக்குது. இது வரகு ரொம்ப ஹெல்த்தியானது, சிறுதானியத்தில் அது ஒன்று. இந்த மாதிரி வரகு ரைஸ் நம்ம சாப்பிடும்போது நமக்கு உடம்பு வந்து நல்ல ஊட்டச்சத்தை பெறுகுது. அது மட்டும் இல்லாமல் உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து உடலுக்கு ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம். சுகர் கண்ட்ரோல் ஆகும். நமக்கு நோயின்றி வாழறதுக்கு இந்த மாதிரி வரகு போன்ற சிறுதானியங்களை நம்ம சாப்பிடணும். Thank you friends. இந்த மாதிரி வரகு ரைஸ், தக்காளி சட்னி, நெத்திலி பொரித்து வச்சுருக்கிறது, இந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.